இந்த மீன்களை சாப்பிடும் பொழுது இன்னொரு மிக முக்கியமான பயன் என்ன கிடைக்குது அப்படின்னு இன்றைய அறிவியல் சொல்லுது அப்படின்னா, ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் அப்படிங்கிற கொழுப்பு அமிலங்கள் வந்து மீன்கள்ல இருந்து தான் கிடைக்கும். சக்கரை வியாதி இருக்கு, ரத்த கொதிப்பு இருக்கு, இல்லைன்னா புற்றுநோய் கூட்டத்தில் ஏதாவது ஒரு நோயில நம்ம மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேணும். நாட்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மிக மிக அவசியமா இருக்கு. சாதாரணமா நம்மளுடைய சமையல் எண்ணெய்கள்ல பெரும்பாலான எண்ணெய்கள்ல இந்த ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் மிக மிக குறைவான அளவுல தான் இருக்கும். குறிப்பா நம்ம கடுகு எண்ணெய் பயன்படுத்தினா அது நமக்கு கிடைக்கும், செக்குலாட்டிய நல்லெண்ணெயில கொஞ்சம் கிடைக்கும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அது கிடைக்கக்கூடியவர்கள் வந்து மிக குறைவான நபர்ல இருப்பாங்க. அப்போ அதுக்கு மாற்று அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா த்ரீ இருக்கக்கூடிய மீன்கள் தான். இந்த மீன்களை நம்ம வந்து அவ்வப்போது மாசத்துக்கு வந்து ஒரு மூணு நாலு தடவையாவது அதை எடுத்துக்கிட்டு வந்தோம்னா அந்த ஒமேகா எண்ணெய்கள் வந்து நமக்கு கிடைச்சு கொண்டே இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு நாள்பட்ட நோய்கள்ல அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சப்போர்ட் வேணுங்கும் போது அதற்கும் வந்து நமக்கு மீன்கள் உதவியா இருக்கும்.